வக்குபு திருத்த சட்டம் திரும்ப பெறு, அதிகாரத்தில் உரிய பங்கு கொடு.
மாநாடு மாநாடு, மனிதநேய மக்கள் கட்சியின் மாநாடு.
தீர்மானத்தை முன்மொழிய வரக்கூடியவர் உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் ஜெயினுலாப்தீன் அவர்களை அழைக்கின்றேன்.
தமிழ்நாட்டு பல்கலைக்கழக பாடநூல்களில் பாசிச ஊடுருவல், தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் பாசிச கல்விக் கொள்கையை பலவந்தமாக புகுத்த முயலும் ஒன்றிய பாஜக அரசை உறுதியோடு எதிர்த்து நிற்கும் திராவிட மாடல் திமுக அரசுக்கு இம்மாநாடு மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவிக்கின்றது. அதே நேரம் சங் பரிவார கொள்கையின் கூறுகள் மாறு வேடத்தில் இம்மண்ணில் நுழைந்திடாமல் இருக்க தமிழ்நாடு அரசு மென்மேலும் கவனமாக இருக்க வேண்டும். தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றம் வடிவமைத்த பாடத்திட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கான இரண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு பருவத்துக்கான தமிழக வரலாற்று பண்பாட்டு பொதுத்தமிழ் என்ற பாடத்திட்டத்திலும் அதை ஒட்டி முனைவர் பாக்கியமேரி உள்ளிட்ட பலரும் எழுதியுள்ள வழிநூல்களிலும் தமிழகத்தில் முகமதியர் ஆட்சி என்ற தலைப்பிலான பாடம் மாணவர் நெஞ்சங்களில் மதவெறி நஞ்சை விதைக்கும் வகையில் அவதூறாக எழுதப்பட்டுள்ளது. இப்பாடத்தை படிக்கும் மாணவர்களின் உள்ளத்தில் முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்புணர்வு வேகமாக வளர வாய்ப்புள்ளது. எனவே தமிழ்நாடு அரசு இத்தகைய நச்சுப்பாட நூல்களை தடை செய்வதோடு உண்மை வரலாற்றை மாணவர்களுக்கு உணர்த்தி சமய நல்லிணக்கமும் சகோதரத்துவமும் தழைத்திட வழிவகுக்க வேண்டுமென இம்மாநாடு கேட்டுக்கொள்கின்றது.